இந்த அமுதா இருந்துகிட்டு இப்போ நம்ம இனியா கிட்ட வசமா சிக்கிக்கிட்டது மட்டும் இல்லாம கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அமுதா இருந்துகிட்டு என்ன ஆளை விட்டா மட்டும் போதும், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே ஓடி போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கதறி அழ ஆரம்பிச்சிடுறா. நம்ம இனியாவும் பாவம் பார்த்து உங்களை இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து விட்டுட்டு போறேன், இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அமுதாவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம இனியாவும் கிளம்பி போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு இங்கே மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பப்ளிக் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து வரதா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த பேரை கேட்டோடனே டாக்டருக்கு அல்லு விட்டுருச்சு. நம்ம யாழினியை செக் பண்ணணும் அப்படின்னு கூட நினைக்காம இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரைடு வந்திருக்காங்க, என்னால் வேற எதுவுமே பண்ண முடியாது, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு முதல்ல பார்ப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண வச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது அந்த டாக்டர் இருந்துட்டு நம்ம இனியா கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு பயங்கர வயலண்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் உண்மையான ஆஃபீஸர் வந்தால் எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தாக்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரூல்ஸ் படி தான் எல்லாமே நடக்கணும். இந்த நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த இந்தியாவில் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க என்ன குழந்தை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி சொல்லக்கூடாதுன்னு ரூல் இருக்குன்னு வந்து தெரியுமா தெரியாதா? அப்புறம் எதுக்காக உங்கள் ஹாஸ்பிட்டலில் இல்லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வெளுத்து கட்ட ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு பயங்கர வயலண்ட் ஆகிறது எல்லாமே ஓகே தான், ஆனால் அவங்க நடிக்கிறதுக்காக ட்ராமா போடுறதுக்காக மட்டும்தான் வந்திருக்காங்க. அந்த லிமிட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாரையுமே விசாரிப்பேன். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹாஸ்பிட்டலில் கருவை வந்து பார்த்தீங்கன்னா ஆனா பெண்ணா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் சீல் வச்சிருவேன். அதே மாதிரி யார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த கருவை வந்து செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலையும் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒவ்வொருத்தரையா விசாரிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்துதான் நம்ம அமுதா, நல்ல சிவம், அதுக்கப்புறம் யாழினி, இவங்க 3 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நீங்கள் என்ன பண்ணுறீங்க சித்தி, அது மட்டும் இல்லாமல் மாமா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யாழினி நீங்கள் எதுக்காக வந்தீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக்கப் வர்றது இந்த ஹாஸ்பிட்டல் கிடையாது, எதுக்காக இந்த ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணீங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய இல்லீகலான விஷயம் நடந்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அமுதா சித்தி இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எதுக்காக கூட்டி வந்து அதாவது யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக இது கூட்டிகிட்டு வந்தாங்களா மாமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதாவை வந்து வச்சு நம்ம நல்ல சிவத்துக்கிட்ட கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஏற்கனவே நம்ம இனியா போட்ட போல்லையே எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. இதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா அமுதா இதுக்காக தான் வர சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவை உண்டு இல்லைன்னு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். அதுக்கு முன்னாடியே இந்த அமுதா இருந்துட்டு முந்திக்கிட்டது மட்டும் இல்லாமல் இனியா என்ன பேசிட்டு இருக்க நீ, நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணல, நான் யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்தது யாழினியோட வயித்துல இருக்க குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்றதுக்காக மட்டும் தான். இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க என்ன குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமுதா நாடகம் ஆரம்பிச்சிடறா. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு தான் எல்லாமே தெரியுமே. ஆனா இந்த அமுதாவை வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள 4 அடி போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அனுப்ப போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.